இன்றைய Seithigalai Urakka Solvom.
ரூபாய் 4.5கோடி மதிப்பிலான 1.5 கிலோ ஐஸ் போதைப் பொருள் பறிமுதல். இராமநாதபுரம் மாவட்டம் மீமிசல் கடற்கரையிலிருந்து இலங்கைக்கு ஐஸ் போதைப் பொருள் பேருந்தில் எடுத்து வரப்படுவதாக கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் ராமநாதபுரம் சுங்கத்துறை அதிகாரிகள் மீமிசலில் இருந்து தொண்டி நோக்கி வந்த தனியார் பேருந்தை எஸ்பி பட்டினம் பகுதியில் தடுத்து நிறுத்தி சோதனையின் போது பேருந்து இருக்கைக்கு கீழ் கேட்பாரற்று கிடந்த பையில் இருந்து ரூ. 4.5 கோடி மதிப்பிலான 1.5 கிலோ எடை கொண்ட ஐஸ் போதைப் பொருள் பறிமுதல் செய்யப்பட்டது. பேருந்தில் இருந்த ஐஸ் போதைப் பொருளை பேருந்தில் யார் எடுத்து வந்தது என பயணிகளிடம் கேட்டபோது யாரும் போதைப் பொருள் இருந்த பையை உரிமை கோராததால் பேருந்து ஓட்டுநர் மற்றும் நடத்துரை விசாரணைக்காக ராமநாதபுரம் சுங்கத்துறை அலுவலகத்திற்கு வரும்படி சுங்கத்துறை அதிகாரிகள் உத்தரவிட்டுள்ளனர். பறிமுதல் செய்யப்பட்ட ஐஸ் போதை பொருள் ராமநாதபுரம் சுங்கத்துறை அலுவலகத்தில் வைத்து விசாரணை நடைபெற்று வருகிறது. வணக்கம்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.